ஏன் மாநில சுயாட்சி தேவை என்று சிலர் கேட்கிறார்கள். மாநில சுயாட்சி இன்று ஏன் அவசியம் என்பதற்கான காரணங்களை அடுக்கடுக்காக நமக்கு எடுத்துரைக்கிறார் மாநிலங்களுடைய உரிமையை பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வருமான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்திய நாட்டை மாநிலங்களின் ஒன்றியம் என்றுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வரையறுக்கிறது. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை கொள்கை. அந்த முழக்கத்தை வென்றெடுக்க நீதிபதி ராஜமன்னார் குழுவை தலைவர் கலைஞர் அவர்கள் அமைத்தார். அதே இலக்கில்தான் நீதியரசர் சூரியன் ஜோசப்பை தலைவராகவும் அசோக் வர்தன் செட்டி, பேராசிரியர் நாகநாதன் ஆகியோரை உறுப்பினர்களாகவும் கொண்ட குழுவை அமைத்துள்ளோம். தலைவர் கலைஞர் அவர்கள் குரல் எழுப்பிய காலத்தை விட இன்றைய காலம் மிக மிக மோசமான காலமாகும். இன்றைய ஒன்றிய பாஜக ஆட்சியானது மாநில அரசுகளை முடக்க பார்க்கிறது. மாநிலங்களுடைய மொழி கலாச்சாரங்களை அழிக்க பார்க்கிறது. மாநிலங்களுடைய உரிமைகளை சிதைக்க பார்க்கிறது. மாநில அரசுகளை அதிகாரமற்றவைகளாக மாற்றி அதனை சட்டமியற்றும் தகுதி அற்றவைகளாக தகுதியை குறைத்து சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளைகளாக மாற்ற நினைக்கிறது. பல மாநில அரசுகள் ஒன்றிய அரசை நோக்கி பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்கும் காட்சியைத்தான் பார்க்கிறோம். ஒரு மாநிலத்துக்கு நிதி உரிமையே ஆக்சிஜனாக இருக்கிறது. இதனை பறிப்பது மூச்சற்ற நிலையை உருவாக்குவதே ஆகும். கடந்த 10 ஆண்டுகளாக ஒத்திசைவு பட்டியல் அதிகாரங்கள் அனைத்தையும் ஒன்றிய அரசின் அதிகாரங்களாக மாற்றிக்கொண்டு விட்டார்கள். மாநில பட்டியல் என்பதை மதிப்பதே இல்லை. அதில் இருக்கும் பொருள்கள் குறித்தும் அவர்களே சத்தமில்லாமல் சட்டமியற்றிக் கொள்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை ஏழை எளிய மக்களை கல்வி சாலைகளில் இருந்து துரத்தும் கல்வி முறை இது. நீட் நமது ஏழை கிராமப்புற மாணவர்களுடைய மருத்துவ கல்வி கனவை சிதைப்பதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கை என்ற போர்வையில் இந்தி மொழி கொள்கையாகவே மாற்றிவிடுகிறார்கள். இது இந்தி பேசாத மக்களை இந்திய நாட்டில் இரண்டாம் தர மக்களாக மாற்றும் சூழ்ச்சி. மாநிலங்களுக்கு பகிரப்படும் நிதியானது tamilnadu போன்ற பொருளாதாரத்தில் முன்னேறியுள்ள மாநிலங்களுடைய பங்களிப்பிற்கு ஈடாக தரப்படுவது இல்லை. நாம் பங்களிக்கக்கூடிய ஒரு ரூபாய் வரியில் 29 பைசா மட்டுமே நமக்கு அளிக்கப்படுகின்றது. இதன் உச்சகட்டமாக தமிழ்நாட்டு நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க சதி செய்கிறார்கள்.
நமக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தவும் எரிச்சல் ஏற்படுத்தவுமே ஆளுநர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். ஆளுநர் செயலை சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்த பிறகும் அவர் திருந்தவில்லை, திருந்தவும் மாட்டார். ஆளுநர் பதவியே தேவையில்லை என்பதுதான் நிரந்தர தீர்வாக அமையும். india வலிமை பெற மாநிலங்கள் தாங்கள் விரும்பிய வண்ணம் ஆட்சி செலுத்தி வளர்ச்சியை அடைந்தாக வேண்டும். வளர்ச்சியானது மாநிலங்களே வலிமையான இந்தியாவை உருவாக்கும். நாம் எந்த பிரிவினை எண்ணத்தோடும் மாநில சுயாட்சி குழுவை அமைக்கவில்லை. ஒன்றிய அரசின் சார்பில் 1983ஆம் ஆண்டில் சர்க்காரியா ஆணையம், 2007ஆம் ஆண்டில் நீதிபதி பூஞ்சி ஆணையம் ஆகியவை அமைக்கப்பட்டது. மாநில சுயாட்சி என்பது ஒன்றிய ஆட்சியாளர்களாலும் பல்வேறு காலகட்டத்திலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட உன்னதமான கருத்தேயாகும். எனவே யாரும் தேவையற்ற பீதியை கிளப்ப தேவையில்லை. வேற்றுமையில் ஒற்றுமை காணவே மாநில சுயாட்சி. மாநில சுயாட்சிக்காக அனைவரும் முழங்குவோம். வளமும் வளர்ச்சியும் பெற்ற மாநிலங்களின் மூலமாக கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்குவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வருமான dravidamodel அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை இன்று நிறைவேற்றி அனைத்து மாநில உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்கின்ற முதல் குரல் tamilnadu Dravida Munnetra Kazhagam என்பதை 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் புத்துணர்வோடு இன்றைக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்.